மக்களே, இந்த கொடுமை பாருங்க, என்னமா பண்ணிட்டு இருக்கிற?
இவங்களுக்கு கேக் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க.
ஆ,
எனக்கு கேக் செய்ய தெரியாது, மண்ணில் கேக் செய்ய சொன்னாங்க.
இங்க பாருங்க, நம்ம சின்ன வயசுல தொட்டி வச்சு செய்வோம்ல, அது மாதிரி டப்பா வச்சு, ஆனா அழகா இருக்குது.
ஆனா நான் சின்ன வயசுல தொட்டி வச்சு தேங்காய் தொட்டி வச்சு பயங்கரமா விளையாடி இருக்கிறேன்.
ஆ,
மொட்டு மொட்டு மொட்டுன்னு
நானும் அப்படித்தான் விளையாடுவேன். ஆனா இது புது விதமா டப்பாவில் இருக்குது, கேக் மாதிரியே சதுரமா.
மழைன்னு வார்க்காகாது.
ஆ
உடனே அந்த தேங்காய் தொட்டி எடுத்து போய்க்க வேண்டியது, ஈரமண்ணை எடுத்துக்க வேண்டியது, ட மொட்டு மொட்டு நானும் செல்வக்காலும் இப்போ அம்மனி எல்லாம் சேர்ந்துட்டு ஒரே இதே தான் விளையாடுவோம்.
ஆ ஆ
அப்புறம் கோயிலும் கட்டிக்கிறது மண்ணில்,
சுகாஸ் ஆயா கிட்ட வா, நீ தான் அப்புறம் செய்ய சொன்ன, ஓடுற.
அப்புறம் கோயிலும் செஞ்சுக்கிறது மண்ணில்.
ஆ
அப்புறம் அதுக்கு ஒரு சின்ன சாமி வச்சுக்கிறது, அதுக்கு படையல் வச்சு சாமி பூசை பண்ணி கும்பிடுறது.
ஆ ஆ
அப்புறம் இந்த தொட்டி தேங்காய் தொட்டியில் ரொம்ப அது அது இதில் விட சூப்பராக அழகாக இருக்குது கோழி மொட்டு மாதிரி.
ஆமா,
அப்புறம் கேக்கு கேக்கு வடிவம் வந்தால் அப்புறம் இதுதானே கேக் வடிவமாக இருக்குது.
இங்க பாருங்க, கேக் ஷாப் ஓபன் பண்ணிட்டாங்க. நீங்க வேணா வாங்க. என்ன மாம்பழத்தை பிளாஸ்டிக் மாம்பழத்தை ஒண்ணு குத்தி வச்சிருக்குது டிசைனுக்கு.
அது ஒரு சும்மா அது
ராஜா கேக்.
ராஜாவாமா
இங்க பாருங்க, எங்க ஆட்டுக்குட்டி பாருங்க, ஒன்ன ஒன்ன உடச்சிருச்சு, ரெண்டு மூணு உடச்சிருச்சு. இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா அப்படியே ஷேப்பா இருக்குது. இந்த ராஜா கேக்காம
உடச்சு போட்டு அங்கே போய் பால் குடிச்சிட்டு இருக்குது பாருங்க. உடச்சு போட்டு அங்கே போய் பால் குடிச்சிட்டு இருக்குது.
ராஜா கேக்கு, அதுக்கெல்லாம் சிப்பாய்கள் பக்கத்துல லைனா நிக்கிறாங்க.
உடச்சு போட்டு அங்கே போய் பால் குடிச்சிட்டு இருக்கிறது பாரு.
சுகாசே, ஆ, அந்த குட்டி தான் உடைச்சது. நாளைக்கு எக்ஸாமுக்கு இது விளையாடுனது போது, வா படி.
நட.